இந்த ஆடியோவை கொஞ்சம் கேளுங்களேன்.
ஏதோ வந்து 13 நம்பர் 6 நம்பர்ல இருந்து கால் வந்தா வந்து கால் அட்டன் பண்ண அடுத்த ரெண்டாவது செகண்டே செல்லு வந்து வெடிக்குதான். இப்போ தூத்துக்குடியில் 27 பேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஃபார்வர்டு மெசேஜ் வந்துச்சு. ஸோ நீங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க நம்ம ஊர்ல வந்து எல்லா செல்போன் யூஸ் பண்ற அத்தனை பேர்ட்டும் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருக்காரு. இந்த ஆடியோவை அவர் அங்க கேட்டுட்டு பயந்து போய் இது உண்மையா அப்படின்னு கேட்டு எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு. முதல்ல இந்த போன் வெடிக்கிற சம்பவங்கள் பாத்தீங்கன்னாவே அங்க ஒண்ணும் இங்க ஒண்ணுமா ரொம்ப ரேரா தான் நடக்குது. போன்ல இருக்கிறதுலயே வெடிக்கிற ஒரே பொருள் பேட்டரி தான். தரக்குறைவான பேட்டரி, பிசிக்கலா அந்த பேட்டரிக்கு அழுத்தம் கொடுத்து அது டேமேஜ் பண்ணும்போது அந்த பேட்டரி வெடிக்கிறது, வெப்பம் அதிகமாகி அதனால கேஸ் உருவாகி அந்த பேட்டரி உப்பி வெடிக்கிறது, இப்படின்னு பேட்டரி வெடிக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனா இது எல்லாமே ரொம்ப ரேரா நடக்கிறது தான். ஆனா அதை விட்டுட்டு இந்த 13 நம்பர் வந்த காலையோ இல்ல இந்த 6 நம்பர் வந்த காலையோ அட்டன் பண்ணா அந்த பேட்டரி வெடிச்சிருது இல்ல போன் வெடிச்சிருது அப்படின்னு சொல்றதெல்லாம் அபத்தமானது. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரிஞ்சு ஷேர் பண்றாங்களா தெரியாம ஷேர் பண்றாங்களானே தெரியல. இதை ஷேர் பண்றவங்களோட நோக்கத்தையும் புரிஞ்சுக்க முடியல. இதனால என்ன உங்களுக்கு கிடைக்க போகுது? நீங்க இந்த மாதிரியான ஃபேக் நியூஸ் ஏதாவது பார்த்திருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.